வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவு சித்திரை மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த சித்திரை மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேச மனையில் குழந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் தன்னம்பிக்கை காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்காங்க. மிதுன மனையில் மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் ஞான காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் கன்னி மனையிலும், கும்ப மனையில் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்றும், அதே சமயத்தில் செவ்வாய் பகவானும் கும்பமனையில் உட்கார்ந்திருக்காங்க. மீனமனையில் ராகு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கு. இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சித்திரை மாதம் பத்தாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி என்று செவ்வாய் பகவான் கும்ப மனையிலிருந்து மீன மனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். சோ அதே போல இந்த சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று சுக்கிர பகவான் மீன மனையிலிருந்து மேச மனைக்கும், சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி என்று குரு பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது மே மாதம் பத்தாம் தேதி என்று புதன் பகவான் மீனமனையிலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக நிலைகளினுடைய அந்த சுழற்சியை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலம் பெற்று வலிமையா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே இருக்கார். இது வந்து ராசிநாதன் பலம் பெற்றாலே உங்களுடைய மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனா இந்த பதினோராம் தேதிக்கு அப்புறம், சித்திரை மாதம் பதினொன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பு. அப்ப ராசிநாதன் உங்க உங்க ராசியை பார்க்கின்ற காரணத்தாலும் லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்ச பலம் பெற்று உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ நிச்சயமா எந்தெந்த விஷயங்கள் கடந்த மாதத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்ததோ, எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ அதை எல்லாமே எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அப்ப மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், அதாவது இது செய்யலாமா அதை செய்யலாமா, எது செய்தால் நன்று அப்படி என்கிற அந்த ஞானோதயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. மனதில் உற்சாகத்தை பிறக்கும். சூரியன் பார்க்கறதுனால தன்னம்பிக்கை பெருகும். ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை என்பது ரொம்ப அவசியம் அல்லவா? அந்த தன்னம்பிக்கை, தைரிய வீரியம் பெருகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த துலாம் ராசி அம் அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் பத்தாம் அதிபதி, அதாவது தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக தொழில் சார்ந்த விஷயத்தில் மேன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். என தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல, அதாவது ஆட்சி பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவானை சொல்லணும். அந்த சனி பகவானுடைய பார்வை பதினோராம் இடமான அந்த லாபஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும், அந்த லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து உங்க ராசியை பார்க்கின்ற காரணத்தால தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிக்கக்கூடிய தன்மை, தொழிலில் அபிவிருத்தி செய்யக்கூடிய யோகம், தொழில் இதுவரைக்கும் ஒரு லாபம் கிடைக்கலன்னா நிச்சயமா இந்த மாதம் நாலு காசு சேர்த்தக்கூடிய லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை, வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, வேலையில் செட்டில் ஆகல, வேலை மாறணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றல் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினெட்டு, சித்திரை பதினெட்டு, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் மறைகிறார். அதாவது உங்க ராசிக்கு ஆறுக்குரியவன், அதாவது எதிர்ப்பு பகையை சொல்லக்கூடிய அந்த மூன்றுக்கும் ஆறுக்குரியவனான அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல வந்து அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தை புனிதப்படுத்துகிறார். அப்போ எட்டாம் இடம் என்பது என்ன? நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் அந்நிய தொடர்புகளை உருவாக்கும், வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். அதாவது ஒரு வேலையை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலையாகவும் அல்லது அதர் ஸ்டேட் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல மாற்றலாகக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். இதுவரைக்கும் ஒரு விசா அப்ளை பண்ணி விசா கிடைக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் அல்லது வெளிநாட்டில் வேலை கிடைக்க மாட்டேங்குதே என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள், உங்களுடைய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா வெளிநாட்டில் செட்டில் ஆகணும் அப்படின்னா அந்த பனிரெண்டாம் இடத்தை அந்த குரு பகவான், அதாவது இந்த சித்திரை பதினெட்டுக்கு அப்புறம் பார்க்கிறார் அல்லவா, அப்போ வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் அல்லது வெளிநாட்டிலேயே இருப்பவருக்கு நல்ல செட்டில் ஆகலைங்கிறவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய தன்மை, அல்லது அங்கேயே குடியுரிமைக்கு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த தன காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த சித்திரை மாதம் பதினெட்டுக்கு அப்புறம் நடைபெறுகிறது. அப்போ நிச்சயமா தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரத்தில் ஏற்ற தரக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஆனால் எட்டுக்குரியவன் அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பொருளாதாரத்தில், அதாவது பணத்தை எங்கேயாவது கொடுத்து வச்சிருந்தேன், லாக்கா இருந்தது, அதாவது வெளிவராமல் தடுத்து கொண்டு இருந்தது, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த பணம் ரிலீஸ் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். குடும்பத்தில் ஒரு குழப்பமாக இருந்தவர்கள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தது, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இருந்தவர்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய தன்மை இந்த சித்திரை பதினெட்டுக்கு அப்புறம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் தன்னுடைய வாக்கு சார்ந்த விஷயங்கள் செயல்படுத்த முடியலையே, கொடுத்த வாக்கு நிறைவேற்ற முடியலே என்று தவித்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கு ஜாமீன் போடுவதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். என மூன்றுக்குரியவனான குரு பகவான் எட்டுல போய் மறைகின்ற காரணத்தால யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நலம். நான்காம் இடத்தை அந்த குரு பகவான் சித்திரை பதினெட்டுக்கு அப்புறம் பார்க்கறதுனால சுகஸ்தானத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய தன்மை, தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், தாயினுடைய வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அதே சமயத்தில் ஒரு வீடு வாங்க முடியலையே, ஒரு இடத்தை கூட வாங்க முடியலையே, ஆனா பணம் இருக்கிறது, ஆனா ஒரு சரியான லொகேஷன் அமைய இல்லையே, ஸோ இந்த மாதிரி வீடு வாங்கக்கூடிய விஷயத்தில் பல குழப்பங்கள், தடைகளை சந்தித்து கொண்டிருந்த இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாத இறுதியில ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக அமைகிறது. படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். அதாவது கடந்த வருடம் நான் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தேன், ஆனால் படிக்க முடியலையே, ஒரு உயர்கல்விக்கு போகணும்னு என்ன இருந்தது, ஏதாவது ஒரு தடை வந்து கொண்டு இருந்ததுன்னெல்லாம் இப்போ உயர்கல்விக்கு சென்று படிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே விலக காத்து கொண்டிருக்கிறது. என ஐந்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கிறதுனால பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும், குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? ஒரு சிலருக்கு எதிர்பாராத விதத்தில் பதவி கிடைக்கக்கூடிய தன்மையும், அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்களுக்கு அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கிறதுனால தகப்பன் மூலியமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அரசாங்க காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய தன்மை, பதவி அதாவது இந்த அதாவது உயர் பதவியில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் என்ன எண்ணங்கள் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய தன்மைகள், அரசியல் இருப்பவர்களுக்கு அனு அதாவது அனுகூல வாய்ப்புகள் தரக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே நன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தொலைக்காட்சி நிருபர் இந்த மாதிரியான தன்மைகள் இருக்கின்றவர்களுக்கும் சரி, அல்லது அழகு கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயத்தில் பகை இந்த மாதிரி எல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் பல முன்னேற்றங்கள், நீங்கள் எந்த இஷ்ட தெய்வத்துக்கு சென்று வழிபடணும், பிரார்த்தனை வைக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இப்போ இந்த மாதம் வந்து ஒரு எழுச்சி, ஒரு கண்டுபிடிப்பு இதெல்லாமே உங்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை தரக்கூடிய தன்மை. தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் சுமைகள் அல்லது அலைச்சல் திருச்சல்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்னா குரு பகவான் எட்டாம் இடத்துல போய் மறைகின்ற காரணத்தால ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக இந்த அதாவது கடன் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளை தீரும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.